ஆளும் tamil வாழ்க நாளும் நற்பணியினை ஆளும் கதிரவன் வாழியவே. மட்டக்களப்பு தமிழகம் எங்களின் மண் வாசனையை முழங்கிடவே. எட்டு திக்கும் எழுந்தானே கதிரவன் எழுபத்தாறில் புதுவை ஊரினிலே. எட்டு திக்கும் எழுந்தானே கதிரவன் எழுபத்தாறில் புதுவை ஊரினிலே.
கதிரவன் உறவுகளே வணக்கம். அம்மாவின் தாலாட்டும் அப்பாவின் கரகப்பாட்டும் கண்ணகியின் முற்றமும் கண்ணகியின் கற்றலும் எங்களை இரண்டாவது தடவையாக கதிரவனாக இந்திய மண்ணிலே கால் பதிக்க வைத்திருக்கின்றது. நாங்கள் பல்வேறுபட்ட நிகழ்வுகளை எங்கள் Kathiravan tamil யூடியூப் பக்கம் முகநூல் ஊடாக வெளிப்படுத்த இருக்கின்றோம்.
யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் சிரிப்போடு சிந்தனை நிகழ்வை பார்த்து எங்களுக்கு ஒரு ஆதரவை வழங்குங்கள்.
நாங்கள் பல்வேறுபட்ட நாடகங்கள் நிகழ்வுகளை செல்லும் இடமெல்லாம் உங்களுக்காக பதிவேற்ற காத்து கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கு உங்களது ஆதரவினை வழங்கி எங்கள் காணொலிகளை கண்டு களியுங்கள் என தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
உங்களுக்காக நாங்கள் அங்கிருந்து வந்திருக்கின்றோம். பல்வேறுபட்ட நிகழ்வுகளை உங்களுக்காக காணொலிகளாக காட்சிப்படுத்தியிருக்கின்றோம். எப்படி
இந்தியாவின் தமிழ்நாட்டிலே பல்வேறு நகரங்களுக்கு செல்ல இருக்கின்றோம். இந்த நகரங்களிலே வெவ்வேறு வகையான கலை இலக்கியம் சார்ந்த நிகழ்வுகளை நடாத்தி அந்த காணொலிகளை உங்களுக்கு வழங்குவோம். ஆகவே எங்களுடைய Kathiravan tamil யூடியூப் பக்கத்தினை சப்ஸ்கிரைப் பண்ணிக் கொள்ளுங்கள். தொடர்ந்து வீடியோக்களை கண்டுகளியுங்கள்.
அந்த மணியை கொஞ்சம் அடிக்கும்.
என்னது
பெல் பட்டனை.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்னது விளங்கல்ல, மணி அடிப்பார்.
அந்த மணியை கொஞ்சம் அடிங்க.
ஓகே, நன்றி.
சென்னை சரியான சூடப்பா. நாங்கள் இலங்கையிலிருந்து புறப்பட்டு தற்பொழுது சென்னை விமான நிலையத்தை வந்து அடைந்திருக்கின்றோம். எங்களை ஏற்றிச் செல்வதற்காக வாகனம் வந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த சிற்றூர்தியிலே ஏறி நாங்கள் நாங்கள் தங்க இருக்கின்ற அந்த தங்குமிடத்துக்கு செல்ல இருக்கின்றோம். ஆகவே சென்னை அண்ணா விமான நிலையத்திலே நாங்கள் தற்பொழுது தரித்திருக்கின்றோம். எங்களை ஏற்றிச் செல்ல வருகின்ற வாகனத்தை காத்து கொண்டிருக்கின்றோம்.